வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயாம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், ஏ ஒன் ட்ரூல்ஸ், பாலன்கோ எல்லாமே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மேப் லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லா வண்டியுமே அண்டர் டூ லேக் வெஹிக்கிள் தான். எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நீங்கள் இண்டிகோ பார்க்கலாம். இண்டிகோ டீசல் வேரியன்ட் ஒரு டாப் மாடலுங்க, top end model, company அலாய்வீலோட நம்பரும் ஃபைவ் சிக்ஸ் நம்பர் தான். T N nought seven A H double three double four. Tyre பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். A C power steering power window வந்துடும். இது ஒரு டாப் எண்ட் மாடலுங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், லெதர் சீட் கவரில் இருக்குது. நாலுமே ஒரிஜினல் சீட் கவர் தான். வெஹிக்கிளோட நம்பர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ஒன்றும் பெரிய டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இண்டிகா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இண்டிகோ, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பெயிண்டிங் ஸ்க்ராட்ச் மட்டும் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. ஓல் கவர் வந்து கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. பவர் விண்டோஸோட டைப் இது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வெறும் எண்பத்தி எட்டாயிரரூவா மட்டும்தாங்க, ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். Next one Fiat Palio T N thirty eight registration, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் தான் இதுவும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் இருக்கும். வெஹிக்கிளோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலுமே பவர் விண்டோ வந்துடும். டீசல் வெஹிக்கிள் இது. டீசலுக்கு ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள் தான். இருபது வரையும் தாராளமாக கிடைக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஹெவியான வெஹிக்கிள்ங்க அது. பாடி லைன்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் இது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஆல்டோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட பாடி லைனும் ரொம்ப நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எஃப்சி லைவ்ல இருக்குங்க இருபத்தஞ்சு வரையும். ரியர்லேயும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த வண்டி ஆட் போட்டிருக்கோம். ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு ரூபா போட்டிருந்தோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நெகோசியேஷன் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா அந்த வண்டி நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாயிரத்தி ஒன்பது model Zen Estilo, single owner vehicle, T N thirty registration, black colour, no replacement வெஹிக்கிள்ங்க. அது வெஹிக்கிள் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. A C, power steering, power windows வந்துடும். செட்டும் ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் நான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இது போக இன்னும் நிறைய வண்டி அவைலபிலிட்டி இருக்குது. லோ பட்ஜெட்டில் இண்டிகோ, இண்டிகா, இது போக ஃபியஸ்டா எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா வண்டியுமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கும். எல்லா வண்டிக்குமே நெகோசியேஷன் இருக்குது. எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.